வினை வாங்கினள் மாடகம் முறுக்கினள் விசித்து வாநரம்பு எறிந்து இருசெவி மடுத்தனர் இயக்கர் நாணமில் விரல் நடை வழி நாவிலை அமுதம் பாணர் கோமகன் விரலியும் வளர் செவி நிறைந்தாள் நிறைத்தாள் அரசனிற்கிடை அறிந்திலர் அவை களத்து உள்ளார் விரைசெய் வார்குழல் பாடினி பாடலை வியந்தார் புற புரை செய் மானிரை பூழியன் இலங்கையில் போந்த வரைசெய் குங்கும கொங்கையால் பாடலை மகிழ்ந்தான் தென்னவர் உள்ளோள் எல்லை தெரிந்தனர் வையத்து உள்ளார் அன்னவன் புகழ்ந்த வாரே புகழ்ந்தனர் அவளை தானே முன்னவள் அருளை பெற்று மும்மையும் துறந்தோரினும் மன்னவன் சொன்னவாறே சொல்வது வழக்காறு அன்றோ பொந்தளி அணையால் மையல் புதுமது நுகர்ந்து தீது அன்று நன்று அறியாத கன்னி நாடவன் அணை அன வையை நோக்கி இன்று ஒரு நாளில் தே ஒரு நாளில் தேரத்தக்கதோ இது என்று அந்த வென்று அடிவேல் கனாரை போம் என விடுத்தான் மன்னோ மருவிய ஆயும் ஏத்த விருத்தினால் மனவைந்து எய்தி புரவலன் தனது பாட்டை புகழ்ந்ததே புகழ்ந்து ஆக பெருமிதம் தலை கொண்டால் அம்பெரும் களிப்பு அடைந்து மஞ்சத்து திருமலர் அணைமலவேலார் வந்து இளைத்து இனிது இருந்தால் இப்பால் வணங்கு உரு மருங்கில் கற்பின் மடவரல் மதங்கினானும் அணங்கு இறை கொண்ட நெஞ்சன்னம் கயல் பண் கன்னிப்பாக குணம் குறி கடந்த சோதி குறை கடல் அடிக்கு எளிதி உண உணங்கினல் கழுள் கண்ணீர் ஒதுங்க நின்று இதனை சொன்னாள். தென்னவன் நாசி வையம் செய்ய கோள் செலுத்தி காத்த மன்னவ வழுதிவார வெளிவழக்கு உரைப்பது ஆனான் அன்னவன் கருத்துக்கு ஏற்ப அவையவர் அணையரானார் பின்னடு நிலைமை தூக்கி பேசுவர் ஐயா அவர் ஐயா உன் அருள் துணை செய்து என்பால் ஒரு கண்ணோய் துடைப்பது என்ன மின்னனாய் நீயே நாளை வெல்லும் மா செய்தும் மஞ்சள் என்ன ஆகாயவாணி ஈரிலான் அருளால் கேட்டு மன்னரும் கற்பின் ஆடன் மனை புகுந்து இருந்தான் மன்னோ அன்று போல் மற்றை ஞான்றும் அழைத்த நல் பாடல் கேட்டு குன்று போல் புயர்ந்தான் தென்னவன் கூறியவாறே கூற மன்று உளார் பலரும் மன்ன வண்ணமே சொன்னார் கேட்டு நின்று பான் மடந்தை பாண்டி நிருபனை நோக்கி சொல்வாள் தென்னர் ஏறு அணையாய் ஞால மனுபலி செங்கோல் போச்சும் மன்னர் நீ மன்னர் ஏறு அணையாய் வார வழக்கினை ஆதலால் நீ சொன்னவாறு அவையும் சொல்ல துணிந்தது துளை அன்ன வண்ணக ஆபரணர் முன்போய் பாடுகேம் பாடும் எல்லையே இருவரையும் பாட்டும் கேட்டு துணிந்து இவள் வென்றாள் என்ன இரு ஒருவர் சந்நிதியில் சொன்னால் போதும் என்று உரைத்தால் பாண்டி திருமகன் அணையவாறே செய்மின் நீ செய்மினீர் செய்மின் என்ன மறுவளர் குலவினர் குழலினார் தன்மனை புகுந்து இருந்தார் பின்னால் தெண்டல் நாடனும் மந்திர செல்வரும் நன்று செய்து உணர்நாள் வகை கேள்வியோர் ஒன்ற ஏகி ஒளிவிடு வெள்ளிமா மற்ற வானவர் மா மண்டபத்து எய்தினார் எய்தி அம்மட மாதரை இங்கு உற செய்தீர் என திருமகன் ஏவலோர் நொய்தின் ஓடி நுழைத்து அழைத்தாருடு மை திகழ்ந்த விழியார் ஒருவர் ஆளு படிமையார் படிமையார் தவப்பா நீ வந்து எனக்கு அடிமையாவள் என்று ஐயம் என்றாள் என கொடுமையார் மனக்கோட்டச் செருக்கோடும் கடுமையாக வந்தாள். களத்தின் வந்தார் கற்பின் மிக்க கழுகற்பும் கருத்தினில் சிறு பரஞ்சுடர் சேவடி மேல் வைத்த அன்பு அற்பு மிக்க இள மெல்ல வந்தாலரோ பெற்பொற்பின் மிக்கு விளபத்திரன் பொன் அனாள் அலங்கு ஆர மோடு அங்கதம் மாதி பல் கடன்கள் தாங்கி கலைஞர் குழாத்து இட இளங்கு மாட மதுரைக்கு இறையவர் குளங்குள் நாவலர் போல் வந்து வைகினார். அந்த வேந்த அந்த வேந்து அவை தன்னில் அறம் களம் வந்த வை தடம் சோல் இசை மாதராடு மாதரால் முந்தி வேந்து முந்த வேந்திசை பாடினால் முந்தையோ சிந்தை வேட்டு ஒன்றும் செப்பினர் இல்லையால் வீணை தோல் இடன் ஏந்திய வெண்மலர் வாணி பாட இருக்க என் வையே.
இது சாப்பிடுவோம்.
யாழ் நரம்பு எரிந்து இன்னிசை ஓர்ந்து எலி பாணர் கோமான் கோமகன் பண்ணியும் பாடும் ஆள் குடங்கை நீரும் பச்சிலையும் இடுவாருக்கு இமையா குஞ்சரமும் பட படம்கொள் பாயும் பூ அணையும் தருவாய் மதுரை பரமேட்டி படம்கொள் பாயும் பூ அணையும் கையிலே கையில் படுதலை கொண்டு இடங்கள் தோறும் இறைப்பாய் என்று இயேசுவாருக்கு என் பேசுவனே தேனார் மொழியார் விடிவெளியே செல்லாதவருக்கு வீடே என்று நானா வேத பொருள் உரைத்தார் நீயே மதுரை நம்பரனே நானா வேத பொருள் உரைத்தார் நீயே பாதி நாரி உரு ஆனாய் என்று பிறர் படைத்தால் அடியேன் உடையேது அறைவேனே. வரதன் ஆகி எவ்வுயிருக்கும் மாயாவிருத்தி வழி அடக்கி சரதமான விட்டு இன்பம் தருவாய் மதுரை தனி முதலே சரதமான விட்டு இன்பம் தருவாய் வீடு பெறுவார் போல் விரத யோக நிலை அடைந்தாய் என்பாருக்கு என் நான் விளம்புவனே. கண்ணுதல் மதுரை பிரான்.